அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, two day serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கௌரி சீரியலில் உங்களுக்கு யாரை பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனோட வீட்டுக்குள்ளே திருடன் புகுந்துட்டான். அதை நம்மளோட கடப்பா கனகா அடித்து விரட்டி துவைச்சி மூட்டையில் சாக்கில் கட்டி போட்டிருந்தாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட அசோக் போயிட்டு ரவுண்ட்ஸ் போயிட்டு இருந்த நைட் ரவுண்ட்ஸ் போயிட்டு இருந்த டிஎஸ்பி நந்தினிக்கு ஃபோன் பண்ணி இப்படி தான் நடந்த விஷயத்த சொல்லி வர வைக்கிறாங்க. இது இப்படி இருந்தாலுமே டிஎஸ்பி நந்தினி மேடம் வர பிடிக்கல, நம்மளோட ஆவுடையப்பன் தப்பிக்க வைக்கலான்னு சொல்லிட்டு பல முயற்சிகள் பண்ணார். அது எல்லாமே தோல்வி அடைஞ்சிருச்சு நம்ம கனகா கிட்ட. நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் இப்போ வந்து என்ன பண்ணணும்னு நான் எதிர்பார்க்குறேன்னா, அவனை கொண்டு போயிட்டு உண்மையை துர்காவை கொண்டது நாங்கள் தான் சொல்ல வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு டிஎஸ்பி மேடம் வந்து உண்மையை சொல்ல வச்சா நல்லாயிருக்கும்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே அவனை அரெஸ்ட் பண்ணி வீட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிட்டாங்க. அங்கே கொண்டு போயிட்டு நம்மளோட விஸ்வாசம் படத்தில் சாரி வேதாளம் படத்தில் அஜித் வந்து சோறு போட்டு அடிக்கிற மாதிரி நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடமும் நல்லா பயங்கரமாக பிரியாணியெல்லாம் வாங்கி கொடுத்து அடித்தா தாங்குற மாதிரி தேங்காய் மட்டையை எடுத்துக்கிட்டு கையில் வச்சுட்டு ரெடியாக இருக்கிறாங்க விசாரிக்கிறன்ற முறையில். அவனை மிரட்டி உருட்டி ஒரு வழியாக உண்மையை வர வச்சுருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.